என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் கலைஞர் பேசுகிறேன். தம்பி முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் தம்பி டி ஆர் பாலு எழுதிய நான்கு நூல்கள் வெளியிடப்படும் ஏற்றம் மிகு விழா. இந்த அரங்கத்திற்கு நான் வரும் முன் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் நானும் அகம் மகிழ்ந்து அன்பை பகிர்ந்து கொண்டோம். நம் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் திமுக கழக ஆட்சியின் சரித்திர சாதனைகளை எல்லாம் பட்டியலிட்டு நெஞ்சம் நிறைந்து மகிழ்ந்தோம். கழக அரசின் ஆட்சி சொல்கிற ஆட்சி அல்ல, செய்கிற ஆட்சி. செய்து முடித்தவை அனைத்தும் மக்களுக்கான திட்டங்கள், மகத்தான திட்டங்கள். எதை விடுவது, எதை சொல்வது? தேர்தல் நேரத்தில் சொன்னது மட்டுமல்லாமல் சொல்லாத வாக்குறுதிகளையும் ஒன்று விடாமல் நிறைவேற்றும் மக்கள் முதல்வராய், முதல்வர்களுக்கெல்லாம் முன்னோடியாய் தம்பி ஸ்டாலினை பார்க்கிறேன். மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம், எவரும் செய்ய நினைக்காத சாதனை திட்டம் என்றார் அண்ணா. பெண்கள் தன்னம்பிக்கையோடும் சுயமரியாதையுடனும் வாழ்ந்திட ஒரு மூத்த சகோதரனாய் மாதந்தோறும் கலைஞர் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் பெருமிதத்தோடு சொன்னார் பெரியார். அண்ணா, நீங்கள் கண்ட கனவுதானே ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பது, அதன் பொருட்டுத்தானே இந்த திட்டமெல்லாம் என்றேன். தலையசைத்து ஆமோதித்தார். உலகத்தையே அச்சுறுத்திய கொரோனா கொடுந்தொற்று காலத்தில் மக்களின் பயக்குரல் கேட்ட திசை நோக்கி ஓடோடி சென்ற நம் முதல்வர் உயிர் காக்க போராடியதை நாடும் அறியும், நாங்களும் அறிவோம். மக்களை தேடி மருத்துவம் மானிடர் உள்ளவரை மறக்க இயலாத மகத்தான திட்டம் என்று மனமுவந்து பாராட்டினார் அண்ணா. மக்களை தேடிச் சென்று குறைகளை கேட்டு உடனடி தீர்வு காணும் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர். பெருமிதத்தோடு பேரானந்தம் கொண்டேன். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சொந்தமாய் தொழில் துவங்க வங்கி கடன் மற்றும் பல்வேறு நல உதவிகள். பள்ளி குழந்தைகள் பசியாறிய பின் கல்வி கற்க பள்ளிகளில் கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தால் மாணவர்களின் வயிறும் பெற்றோர்களின் மனசும் நிறைந்தது. தமிழுக்காகவும் தமிழன் தலை நிமிரவும் பல்வேறு வெளிநாடுகளில் தமிழ் இருக்கை அமைக்க பல கோடிகள் நிதி வழங்கியது. இலங்கை தமிழர்களின் வாழ்வாதாரம் உயர்வதற்கான எண்ணிலடங்கா திட்ட உதவிகள். மதுரை மக்கள் அறிவு பயன் பெற நூத்தி முப்பத்தி நாலு கோடிகள் மிகப்பெரிய கலைஞர் நூலகம். வியந்தேன், பெரும் பேறு அடைந்தேன். மிக்ஜாம் புயலாடிய கோர தாண்டவம். அப்பேரிடரில் இரண்டு கோடி மக்கள் அடைந்த சொல்லொன்னா துயரம். அல்லல் பட்ட குடும்பங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உடனடி நிவாரணம். மக்களின் முகங்களில் மகிழ்ச்சி புன்னகை. மீனவ தொழிலாளிகளின் கண்ணீர் துடைக்கும் பேரிடர் உதவிகள். தொழில் முனைவோர் மண்டல மாநாடு மூலம் பல்லாயிரம் கோடி முதலீடுகள் ஈர்ப்பு. அத்துடன் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. நரிக்குறவர், மலைவாழ் இருளர் சமுதாய மக்களுக்கு இலவசமாக வீடுகள் கட்டித்தந்து அந்த எளிய மக்கள் வாழ்வில் ஒளி தீபம் ஏற்றி நல்லாட்சி தருகிறார் தம்பி ஸ்டாலின். நானூறு கோடி ரூபாய் செலவில் நாடே போற்றும் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் பற்றி சொல்ல மறக்காதே என்றார் அண்ணா. நூற்றாண்டு கண்ட வைக்கம் போரை கேரளத்துடன் இணைந்து போற்றி நினைவு கூர்ந்து முன்னெடுக்கும் சமூக நீதி போர்கள் அத்தனைக்கும் என் வாழ்த்தினை முதல்வர் தம்பி ஸ்டாலினிடம் சொல் என்றார் ஈரோட்டு சிங்கம், சுயமரியாதை சூரியன் ஐயா பெரியார். நம் கழக ஆட்சி செயல்படுத்திய திட்டங்களை எல்லாம் எடுத்துரைத்தால் தம்பி நாள்கள் கணக்கில் சொல்லியும் மாளாது, மக்கள் நெஞ்சங்களில் இருந்தும் மறையாது. அன்பு தம்பி பாலு, நான் இருக்கும் வரை எனக்கு நீ துணையாயிருந்தாய். எதுவெனினும் துணிந்து என் பக்கம் நின்றாய். பாதை மாறா பயணமாக என்னோடு நடந்தாய். குரலற்ற தமிழரின் உரிமை குரலை நாடாளுமன்றம் மட்டுமல்ல, பாராளும் அவைகளிலும் முழங்கினாய். தம்பி ஸ்டாலினுக்கு உறுதுணையாக ஈழத்தமிழர்கள் ஆற்றாது அழுது வடித்த கண்ணீருக்கு நீதி கேட்டு ஐக்கிய நாடுகள் அவைக்கு இருவரும் சென்று முறையிட்டு வந்தீர்கள். கழகத்தின் தலைவர் ஸ்டாலினின் வேண்டுகோள் ஏற்று என் அன்பு தம்பி டி ஆர் பாலு என்ற கழகத் தொண்டன் அடலேறு வெட்டி வா என்றால் கட்டி வரும் செயல் வீரன். எழுத்தில் வடித்து தந்துள்ள நன்னூல்கள் நான்கு. The man and message சொல்லும் செய்தி என்ன? கழகமே உயிர் மூச்சு, உழைப்பே உயர்வு. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். இப்படி கழக உடன் பிறப்புகள் தம்பி உதயநிதி உள்ளிட்ட இளைஞர் அணி தம்பிகள் அறிந்து கொள்ள வேண்டிய பல பல செய்திகள் உள்ளன பாலுவின் நூல்களில். பாலு, எனக்கு பின் ஸ்டாலினின் கரங்களை இறுக பற்றி கொண்டாய். என்னைப் போலவே அவரையும் ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் பின்தொடர்கிறாய். அதை நினைத்து என் மகிழ்ச்சியை எடுத்து சொல்ல மொழிகள் இல்லை. உள்ளம் நனைந்திடும், எங்கும் ஆனந்தத்தின் அடைமழை. கழக பாசறையில் வைரம் பாய்ச்சப்பட்ட அரசியல் வல்லமை கொண்ட உன் போன்றோர் உறுதுணை கழகத்துக்கு என்றென்றும் தேவை. உன் பாதை மாறா பயணம் தொடர்ந்து வெற்றி நடை போடட்டும் என்று உன்னை ஆறத் தழுவி தோள் தட்டி வாழ்த்துகிறேன் தம்பி பாலு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.